உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. நான் இந்த பதிவு எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நான் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில் இருந்து நான் இப்போ இருக்கிற இடத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த இதெல்லாம் பேசிக்கிட்டு வர்றேன். தெரியாமல் ஒன்றும் நான் பேசலை. அப்போ திருவண்ணாமலையில் வந்து இருந்து இப்போ நான் இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு வந்திருக்கிறேன். வெள்ளையங்கிரி. அப்போ இந்த வெள்ளையங்கிரி மலைக்கும் அந்த திருவண்ணாமலைக்கும் என்ன பந்தம்? ரெண்டும் சிவனோட ஒரு இடம், சிவனோட ஸ்தலம். இதில் என்ன அப்படின்னு தான் மற்றுள்ள மக்களுக்கு தெரிய வரும். ஆனால் இது அவங்களோட ஒரு அறிவு. ஆனால் என்னோட அறிவு அதல்ல. திருவண்ணாமலையில் இருந்து இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு நான் வந்திருக்கிறேன். ஆனால் இதற்கு முன்னக்கூட்டி பழனியில் இருந்தேன். அப்போ பழனியில் இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்னா இந்த இடத்துக்கு நான் வந்த விஷயம் ஆறு ஆண்டு ஆறு ஆண்டுகள் ஆகுது. இந்த இடத்துக்கு நான் வந்து இந்த இடத்துக்கு திருவண்ணாமலையில இருந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு தான் நான் பழனிக்கே போனேன். பழனிக்கு போனது என்னென்னா பாப்பம்பட்டி ஐவர் மலை. அந்த ஐவர் மலைக்கு தான் நான் இந்த இடத்துல இருந்து போகப்பட்டேன். அப்போ ஐவர் மலை, வெள்ளையங்கிரி மலை, ஐவர் மலை, வெள்ளையங்கிரி மலை, பழனி மலை, இப்போ இந்த வெள்ளையங்கிரி மலை, திருவண்ணாமலை. அப்போ இந்த திருவண்ணாமலையிலிருந்து தான் இந்த இடத்துக்கெல்லாம் வரவழைக்கப்பட்டேன். ஆனால் நான் பிறந்தது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே திருநெல்வேலி மாவட்டம், ஆனால் இப்போ தூத்துக்குடி மாவட்டம். இப்படின்னு அறியப்படுற ஒரு கிராமத்தில் பிறந்து நான் இந்த வேஷம் அணிஞ்சு நான் இந்த வேஷம் அணிஞ்சு இந்த இடத்துல இருந்து நான் பேசுகிறோம்னா இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் பில்லி சூனியம் அந்த மாதிரி அல்ல. முக்தி ஞானம், சித்தி புத்தி, இதுதான் இந்த பாரதம். முக்தி என்றால் இந்த அண்டத்துக்கு ஒரு பொருள் தான். சித்தி சித்தி என்றால் இந்த அண்டத்துக்கு ஒரு பொருள் தான். அப்போ முக்தி சித்தி புத்தி, இந்த புத்தி இந்த புத்தி என்ன புத்தி அப்படிங்கும்போது இந்த பாரத பூமியில மதம், மதம்ங்கிற ஒரு கோட்பாடு. பின்னு இந்த ஆன்மீகத்தை எடுத்து உலக அளவில் இந்த சிவனோட கதை, சக்தியோட கதை, இந்த மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரத்தோட கதை, இந்த பத்து அவதாரத்தில் ராமனோட கதை. அப்ப இந்த ராமனோட கதை, ராமனுக்கு ஆலயம். அப்ப இந்த ராவணன் யாரு? ராவணனுக்கும் இந்த ராமனுக்கும் என்ன பந்தம்? இது இந்த பாரத பூமியில சொல்லிட்டு ராமர் ஆலயம் திறக்கலாம், ராமர் ஆலயம் திறக்கலாம். ஆனா எங்க ராமர் ஆலயம் வேணும், ராமர் ஆலயம் திறந்தாச்சு. அப்போ ராமர்னா என்ன கதாபாத்திரம், சீதா கதாபாத்திரம் என்ன, ராவணன் கதாபாத்திரம் என்ன?
அப்போ ராவணன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட வேண்டாம், ராமனை மட்டும் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ இந்த ராமன் ராவணன் என்ன பொருள்னு இந்த பாரதத்துல தெரியல. அப்ப இவங்கெல்லாம் ஆன்மீகம், ஆன்மீகத்துக்கு குருமாறு, சன்னியாசம், பிரம்மச்சரியம் சகலதும் இந்த பாரத பூமியில இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணுதான், இந்த பாரத பூமியில உள்ள ஆன்மீக துறவியா இருக்கட்டும், பெரிய பெரிய மடாதிபதியா இருக்கட்டும், இந்த அண்டத்துல சிவன் சக்தி, சிவன் சக்தினா என்ன பொருள், சீதா ராமா என்றால் என்ன பொருள், ராவணன் என்றால் என்ன பொருள் சொல்லட்டும். ஆனா ராமர் ஆலயம் இருந்த இடத்துல தான் பாபர் மசூதி எழுப்பப்பட்டது. அப்ப முகாலய அரசு, முகாலய அரசு வந்து போரிட்டு வென்றாங்க, அன்றைய ஆட்சி பண்ணினாங்க. இந்த ஆட்சி பண்றது ஒவ்வொரு மனிதனையும் ஆட்சி பண்றது என்னன்னா இந்த உடலு தான். இந்த உடலுக்கு தான் ஆட்சி. மதம், ஜாதி, ஹிந்து, கிறிஸ்து, இஸ்லாம் அப்படின்னு எல்லாம் இந்த உடலுக்கு தான். ஆனா இந்த உடலில் உனக்கு முக்கியமா காட்டி தந்த பொருள் இந்த பொருள். இதுதான் பகவத்கீதையை படிக்க வைக்கி, மகாபாரதத்தை கற்று தந்தது, திரு பைபிளை படிக்க வச்சது, திரு குரானை படிக்க வச்சது. ஆனா இந்த பொருளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன, புண்ணியம் என்ன, பாவம் என்ன? இந்த பொருள், இந்த பொருளுக்கு இந்த மனிதன் கற்றுக் கொடுத்தது என்ன? இந்த ஆன்மீக துறவரம், இந்த பாரத பூமியில பெரிய பெரிய மடாதிபதி, சன்னியாசம், பிரம்மச்சாரியம், இப்படி பல வேதங்கள் எல்லாம் இந்த பூமியில சொல்றாங்க. அப்ப இந்த உடலை எரிப்பது சரியோ தவறோ? அப்ப எல்லாரும் வெட்டியான், எல்லாரும் வெட்டியானா? அப்ப ஆயிரம் வெட்டியான் கதை இல்லை, ஒரு கதை தான், ஹரிச்சந்திர மகாராஜா கதை வெட்டியான். அப்ப ஹரிச்சந்திர மகாராஜா தான் அந்த வெட்டியான், அதாவது இடுகாட்டுல இடுகாட்டுல இருக்கக்கூடியது வெட்டியாங்கிற கதாபாத்திரம் இருக்கக்கூடியது ஹரிச்சந்திரன். அப்ப இந்த பாரத பூமியில எல்லா இடுகாட்டுல இருக்கிறதெல்லாம் ஹரிச்சந்திரனா? அவங்க பெரிய நீதிபதியா? இல்ல நீதிமொழி அறிஞ்சவங்களா? பொழப்பு, பொழப்புக்கு தக்கன பொழப்பு. சாப்பிடணும்னா நாலு பிணத்தை எரிக்கணும், சாப்பிடணும்னா நாலு பணத்தை குழி தோண்டி புதைக்கணும். ஆனா அந்த புதைச்சி அந்த எரிச்சி அந்த பணத்தை கொண்டு நீ என்ன செய்யற? நாளை உனக்கும் அதே தண்டனை தான். ஏன்னா எல்லா உயிரினும் கடந்துதான் ஒரு மனிதன் வந்து இந்த பொருள் கொடுத்து அவனை சகலதும் கத்துக்கிட வச்சுது. ஆனா இவன் கத்துக்கிட்டது என்ன? மசூதி. மசூதி என்றால் என்ன பொருள்? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. மசூதி ஆகாத ராமர் ஆலயம்தான். அப்ப ராமா என்றால் என்ன பொருள்? அதெல்லாம் கிடையாது, அது எங்களோட கடவுள். என்ன பொருள் ராமா என்றால் என்ன பொருள்? சீதா என்றால் என்ன பொருள்? லக்ஷ்மணன் என்ன என்ன பொருள்? ஆஞ்சநேயர் என்ன பொருள்? அனுமான், அந்த அனுமான் என்ன பொருள்? அதெல்லாம் இல்லை. இதுதான் நாங்கள் படித்த சத்தியம், இதுதான் வேதம், இதுதான். ஆனா எந்த வேதத்திலிருந்து உடம்பை எரிக்க சொல்லியிருக்கு? அப்ப எல்லாரும் தட்சணா ஆயிட்டீங்களா? எல்லாரும் தட்சணா இல்ல எல்லாரும் சிவனா? இந்த பாரத பூமியில இந்த அகோரி, இந்த சன்னியாசம் துறவரம் எல்லாமே மூட நம்பிக்கைன்னு மக்களை ஏமாத்துறாங்க. தென்னாடுடைய சிவன் சந்திரன், தென்னாடுடைய சிவன் சந்திரன். இந்த பாரத பூமியில சந்திரன் வந்து ஏதோ சாதாரணம், ஆனா சந்திரனை தாண்டின ஒரு கடவுள் இருக்கிறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறான். இவன் சிவலிங்கம் ஒரு மனிதனை புதைச்ச இடத்துலதான் சிவலிங்கம், அது ஒரு அடையாளம். ஒரு மனிதனை புதைச்ச இடத்துல தான் சிலுவை, அது ஒரு அடையாளம். ஒரு மனிதனை புதைச்ச இடத்துல தான் ஒரு நிலா, ஒரு நட்சத்திரம் அடையாளம். அப்ப இந்த நிலா நட்சத்திரம் என்னன்னா சந்திரன் அரி. அப்ப நீ சந்திரனையும் அந்த அரியையும் வேற ஒரு மதத்துக்குன்னு விட்டு கொடுத்துட்ட. உனக்கு யாரும் அந்த அதிகாரம் தந்தது? பா பாபர், பாபர்னா சந்திரன். விஷ்ணு எங்கும் நிறைந்திருக்கும் பொருள் விஷ்ணு. விஷ்ணு என்றால் சந்திரன், விநாயகன். அப்ப விநாயகன் விஷ்ணு, எங்கும் நிறைந்திருக்கும் பொருள் சந்திரன் விஷ்ணு. பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கு, பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கு சமுத்திரம். சமுத்திரத்துல பள்ளி கொண்டுட்டு தான் உனக்கு வெளிச்சத்தை காட்டுது. அந்த வெளிச்சம் மறையிற அன்னைக்கு நீ சிவராத்திரிங்கிற, வெளிச்சம் உள்ளப்ப பௌர்ணமிங்கிற, அமாவாசை இருட்டு முக்கியத்துவம். அந்த இருட்டு தான் பிரதானம். அந்த இருட்டை உனக்கு காட்டுறது அந்த விஷ்ணு சிவன். இந்த அண்டத்துல வெளிச்சம் இருட்டு. அது மனிதன் வாழும்போது இது கண்ணு, இது கண்ணு இருட்டை காட்டி தருது, வெளிச்சம் காட்டி தருது. ஆனா நீ இந்த கண்ணு, இந்த ஆத்மாக்கு நீ கொடுக்கக்கூடிய தண்டனை எரிச்சு அஸ்தியை கரைச்சிடுற. அதுதான் நரகம். மனிதன் ஆகவே இயலாது. காக்கா பிறவி, நாய் பிறவி, பன்றி பிறவி. இது கொடுக்கறது தான் மனிதன் கத்து வச்சுக்கிட்டான் இந்த பாரத பூமியில. இதுக்கு பேரு ஆன்மீகம். இதுல அகோரி பிணத்தை திங்கிறது. பூமாதேவியில புதைச்சிட்டா உட்கொள்றது சமம் அல்லவா, அக்னிக்கே இல்லை. கோமதி, காந்திமதி, விஷ்ணு பிரம்மா.
அகோரி, அராம் கோ, கோவில், கோ அரி, இதெல்லாம் உடல் தான். உடல் ஆத்மா, உடல் தான் பிரம்மா, உடல் தான் அரி, உடல் பிரம்மா, அரி. தாளம்பு, தாளம்பு பிரம்மாக்கு வேண்டி பொய் சொன்ன தாளம்பு. இந்த தாளம்பு வந்து எரிஞ்சிட்டா எந்த பூஜைக்கும் பயன்படுத்த முடியாது. ஆனா உனக்கு பூஜை அலங்காரம் சகலதையும் காட்டி தர்றது இந்த குரு. தாளம்பு பிரம்மா. மண்ணில் மறைஞ்சாதான் சிவன் மறுபடி தோற்றம். அந்த வெட்ட வெளிச்சத்துக்கு போகணும். அகோரி, அரி, அரி, அரி ராம் கோ, கோவில், கோயில், கோ அரி, ராம் கோ. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். சந்திரன் ராமா, ராமச்சந்திரன். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ஹரிச்சந்திரன், சந்திரன் ஹரி. கோமதி, கோமதி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம்.
வா நமச்சிவாய, வா சிவாய நம. இந்த மந்திரம் என்னன்னு முதல்ல படிங்க. இந்த மந்திரத்தோட பொருளை அறிஞ்சவங்கிட்ட எதுவுமே செல்லாது. வா சிவாய நம, ஞான தண்டம், ஞான வாபி, ஞான வாபி அதாவது உடல் பிரம்மா. ராம் ராம் சத்து ஹே சத்து ஹே, உடல் அழிஞ்சிடக்கூடாது, ஆத்மா தான் உடல். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். வா வா பிரம்மா. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ஞானம், ஞான பிரம்மா. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். பத்மாவதி தாயார், பார்வதி தாயார், சரஸ்வதி தாயார். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். சிவகங்கை. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சிவகங்கை தாயார். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கண் ஞானாவாபி, ஞானதண்டம், பிரம்மா சரஸ்வதி. அப்போ உடலுக்கு தான் மதம். இந்த பொருள் தான் மதத்தை உருவாக்குது. இந்த பொருள் எரியாம மண்ணில் புதைச்சா போதும், மதம் அல்ல.
ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். ஆறு. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். எட்டு. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். ஏழு எட்டு எட்டு. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். சதுரகிரி ஒற்றக்கொம்பா சதுரகிரி ஒற்றக்கொம்பா சதுரகிரி ஒற்றக்கொம்பா. வல்லநாட்டு மணிகண்டா வல்லநாட்டு மணிகண்டா வல்லநாட்டு மணிகண்டா. அண்ணாமலருக்கு அண்ணாமலருக்கு. ராமேஸ்வரம் பவானி ராமேஸ்வரம் பவானி ராமேஸ்வரம் பவானி. திருப்பரங்குன்றம் ஔவை திருப்பரங்குன்றம் ஔவை திருப்பரங்குன்றம் ஔவை. பழனி சுமதி பழனி சுமதி பழனி சுமதி. பேரூர் கல்யாணி பேரூர் கல்யாணி பேரூர் கல்யாணி. சேல ராஜேஸ்வரி சேல ராஜேஸ்வரி சேல ராஜேஸ்வரி. பவானி வேதநாயகி பவானி வேதநாயகி பவானி வேதநாயகி. குருவாயூர் கேசவா குருவாயூர் கேசவா குருவாயூர் கேசவா. குருவாயூர் பத்மநாதா குருவாயூர் பத்மநாதா குருவாயூர் பத்மநாதா.
வள்ளி விநாயகி தெய்வ யானை அறிவோம். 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 அம்மை அப்பன் துணை.